Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, கும்பமேளாவுக்கு போயிட்டு வந்து அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து இங்கே நம்ம நடராஜ பெருமாள் கோயிலில் சிவலிங்கத்துக்கு, அதாவது மரகத லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை செஞ்சது தான். அதுவும் சிவராத்திரி அன்னைக்கு நாலு காலம் பூஜை. இந்த மாதிரி நேரத்தில் நம்மளுக்கு இந்த மகா கும்பமேளா அந்த தீர்த்தம் வந்து பூஜை செஞ்சு அபிஷேக தீர்த்தத்தை மக்களுக்கு தெளித்து விட்டது அப்போ பெரிய சந்தோஷம். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்மளாம் அங்கே போக முடியுமான்னு தெரியல. ஆனால் நினச்ச உடனே நான் வர்றேன்னு அந்த சிவபெருமானே வந்த மாதிரி தானேப்பா. அந்த தீர்த்தத்தை கொடுத்தவர் இவர் தான்ப்பா. வாங்க பார்ப்போம்.
சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமவோ. பவாய குணசம்பவாய சிவ தாண்டவாய நமவோ. பவாய குணசம்பவாய சிவ தாண்டவாய நமவோ. அண்ணாமலையில் கோயில் கொண்டாய் அருணாச்சல சிவவோ. அடிமுடி காணால் இங்கோத்பவனே அருணாச்சல சிவவோ. சொந்தமும் நீயே பந்தமும் நீயே அருணாச்சல சிவவோ. சோதனையாவும் தீர்ப்பவன் நீயே அருணாச்சல சிவவோ. ஹர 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 ஹராய நமவோ. சிவ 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 சிவாய நமவோ.
சிவ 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 சிவாய நமோ. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
சிவராத்திரி அன்னைக்கு எப்படியாவது முழிக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னேன் இல்லையா? அன்னைக்கு எனக்கு தலை வேற வலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா இந்த ரெண்டு வீட்டையுமே அன்னைக்கு மொழுகி வேலை பார்த்து ஏகப்பட்ட வேலை. எனக்கு கரெக்டாக மூணு மணி வரைக்கும் வேலை இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கூட படுத்து தூங்க முடியலை பகலில். ஆனால் இன்றைக்கி எப்படியும் முழிக்கணும். இது வரைக்கும் நான் இப்படி முழிச்சதே கிடையாது. ஒரு காலம் ரெண்டு காலம் பூஜை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். போன வாட்டி அப்படி தான் வந்தேன். இந்த வாட்டி எப்படியாவது முழிக்கணும் அப்படின்னு நினச்சி முழிச்சப்பா நான் தூங்கவே இல்லை. காலையில் தான் வீட்டுக்கு வந்தேன்.
உலகத்துல அனைவரும் நல்லா இருக்கணும் சுவாமி. அதோட சேர்ந்து அதோட சேர்ந்து அடியேனும் அடியேனுடைய குடும்பத்தாரும் சந்தையினரும் உற்றார் உறவினர் அனைவரும் பதினாறும் பெற்று பெருவாழ் வாழணும்.
கோயிலுக்கு போய் சாமி கும்பிடும்போது மணி ஆகுதே, பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் விடணும், வீட்டுக்கு போகணும், சமைக்கணும், அது இதுன்னு நிறைய வேலைகளை மனசில் நினச்சிக்கிட்டு தான் இருப்போம். அதனால் எப்படி கும்பிடணும் அப்படிங்கிறத அடியார்களுக்கு எல்லாம் சிவதாசன் ஐயா சொன்னார்ப்பா.
திருமூல நாயனார் திருவடிகள். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம
ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது அப்படின்னு ஐயா சொன்னார். இந்த அபிஷேகம் நடக்கும்போது திருமூல நாயனார் அவர்களுடைய மந்திரம் இதை சொல்ல சொல்ல கண்டிப்பாக நன்மை நடக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த மந்திரத்தை வாங்க அப்படியே பார்ப்போம்.
ஓம் ஐம் கௌம் க்ரீம் ஹௌம் ஹௌம் சௌம் க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் சிவாய நம. ஓம் கௌம் க்ரீம் ஹௌம் ஹௌம் சௌம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஐம் சிவாய நம.
இந்த மாதிரி மந்திரங்கள் எல்லாம் இப்போ எழுதுனது கிடையாது. நம்ம முன்னோர்கள், நம்ம பெரியவங்க, அதாவது அப்பா அம்மா தாத்தா பாட்டி, அவங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது. இந்த வழியில் நான் போனேன், நல்லா இருந்துச்சு, அந்த பாதையிலேயே நீங்களும் போங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்னு.
ஸ்ரீம் ஸ்ரீம் ஐம் சிவாய நம. ஓம் கிரீம் ஹௌம் ஹௌம் சௌம் சிவாய. ஓம் கிரீம்.
யாம் பெற்ற இன்பம் வையகம் பெருகட்டும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குப்பா. பெரியவங்க சொன்னது அது உண்மைதான். நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சு நல்லா இருந்தோம்னா அந்த விஷயத்தை மற்றவங்க கிட்ட சொல்லி நீங்களும் இதை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லணும். பஞ்சாமிர்த அபிஷேகம், பஞ்சமே இல்லாமல் அமிர்தமாக இருக்கணும் நம்ம வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரிப்பா. பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், கரும்புச்சாறு அபிஷேகம், இன்னும் நிறையா. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஆனந்தமாக இருந்துச்சு. அப்படியே வாங்க பார்ப்போம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம
சிவாய ஓம் நம சிவாய.
நம்ம வீட்டில் இருக்கோம் வயசானவங்க கண்ணு முழிக்கிறோம். ஆனால் வேலைக்கு போகிறவங்கெல்லாம் எப்படி அப்படின்னு நினச்சப்பா. ஆனால் நிறைய பேர் அன்றைக்கி வேலைக்கு போகிறவங்கெல்லாம் கண்ணு முழிச்சாங்க,
மகா சிவராத்திரி நான்கு கால சிறப்பு திருமஞ்சனம் கண்டு நிறைவாக செந்தமிழ் திருச்சபையுள் புக்கு எழுந்து திருநடம் புரிய எழுந்தருளுகிறார்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க பேர் தேவி. நிறைய பேர் சிவத்தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான்லாம் பெருசாக இந்த கோயிலுக்கு வேலையெல்லாம் செய்யலப்பா. போவேன், சாமியை கும்பிடுவேன், வீடியோ எடுத்து போடுவேன். அதுவே எனக்கு சந்தோஷமாக இருக்கும். உண்மையிலேயே சொல்கிறேன், நம்மெல்லாம் போக முடியலையே, முழிக்க முடியலையே அப்படின்னு யாரும் கவலைப்பட வேண்டாம். நம்மளுடைய எண்ணமும் செயலும் நல்லா இருந்தால் இறைவன் துணை இருக்கும்பா. நல்லா கண்ணு முழிச்சிட்டு வந்து ஏடா கூடம் பண்ணிக்கிட்டு மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தா அங்கே புண்ணியம் கிடைக்குமா? கிடைக்காது. எல்லாமே சரியாக இருந்தால் எப்படி உணவு ருசியாக இருக்கோ அதே மாதிரி வாழ்க்கை. நிறைவாக சண்டிகேஸ்வரர் அபிஷேகம்ப்பா.
நாம் உண்டகலமும் உடுப்பனமும் சூட்டுவனமும் உந்தனுக்கே ஆக சண்டேசனுமாம் பதம் தந்தோம் என்றிங்கவர் துண்டமதிசேர் தடை கொன்றை வாங்கி சூட்டினார். அருட்குருநாதர் சண்டேச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
நல்லபடியாக பூஜையெல்லாம் முடித்து பிரசாதங்கள் வாங்கிக்கிட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு கடமையை செய்கிறதுக்கு கிளம்பிட்டாங்க. நம்மளுடைய ஆதரவாளர்கள் நியாயமான ஆசைகள் நிறைவேற வேணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிட்டு பிரசாதம் வாங்கிக்கிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்தேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.